எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல உலகில் உள்ள அனைத்து மலையாள சகோதர சகோதரி ஆத்மாக்களுக்கு திருவோணம் ஆசம்சைகள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நடக்காததையும் நடத்தி தருவேன். இப்படி யார் சொல்றான்னா இறைவன் சொல்றாரு, வானில சொல்றாரு. ஒரு ஆத்மா இதுதான் கேள்வி கேட்டிருக்காரு. நம்ம தேவைக்காக தான் ராஜயோகம் கத்துக்கிறோம். நம்ம தேவைகளை வந்து அவர் எதுவுமே பூர்த்தி பண்றதே கிடையாது, தள்ளி போட்டே போறாரு. ஆனா வானிலை என்ன சொல்றாருன்னா, நடக்காததெல்லாம் நடத்தி தருவேன், முடியவே முடியாதெல்லாம் முடிச்சு தருவேன், இந்த மாதிரி டைலாக்கெல்லாம் அவர் சொல்றாரு. இது வந்து நம்மளை கிண்டல் பண்ற மாதிரி இருக்கு, கேலி பண்ற மாதிரி இருக்கு. நீங்களே அடிக்கடி வீடியோவில் சொல்லியிருக்கீங்க, 15 வருஷமா இருக்கீங்க சிஸ்டம்ல, கடன் தொல்லைக்காக வந்தீங்க, இன்னைக்கும் அதே கடன் தொல்லையோட தான் இருக்கீங்க. இப்போ நீங்க எதுக்காக வந்தீங்களோ அதை நிறைவேற்றவே இல்லை. ஆனா வானிலை மட்டும் இப்படிலாம் டைலாக்லாம் விடுறாரு, நடக்காததெல்லாம் நடத்தி தருவேன், முடியாததெல்லாம் முடிச்சு தருவேன், இப்படிலாம் பரமாத்மா சொல்றாரு. இது எப்படி பார்க்கறது, இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோல பதில் சொல்ல ட்ரை பண்றோம். பரமாத்மா சொல்றதோட அர்த்தம் என்ன ஃபர்ஸ்ட் அதை பார்த்துருவோம். அப்புறம் ரியலா பண்றாரா பண்ணலையான்றதை ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். பரமாத்மா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தர் இறைவனை 100க்கு 100 நம்பி சரண்டர் ஆயிடுறாங்களோ, இறைவனே கதின்னு ஆயிடுறாங்களோ, மார்க்கண்டேயன் மாதிரி வச்சுக்கோங்களேன், சரண்டர் ஆயிடுறாங்களோ, அவங்களுடைய வாழ்க்கையின் ஆதாரத்துக்கு பரமாத்மா பொறுப்பாக்கி பிடிக்கிறார். ஸோ அவருக்கு எல்லாமே பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறார். அப்படின்னா என்ன, நம்ம சிஸ்டம் படி பண்றோம், நமக்கு கார்மிக் அக்கௌண்ட் ஒன்று இருக்கு, அதுக்குள்ள இன்டர்ஃபியர் ஆக மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இது முதல் நாள்லயே சொல்லியிருக்கு. இப்போ நான் என்னுடைய எக்ஸாம்பிள் சொல்றேன், அப்புறம் நீங்க முடிவு பண்ணுங்க, நடக்காததெல்லாம் நடத்தி தராரா இல்லையான்றதை நீங்க முடிவு பண்ணுங்க. ஏப்ரல் 11, 2022 அன்னைக்கு கிளம்புற அமிர்த வேளையில் இறைவனை கனெக்ட் பண்றேன். அதுலேருந்து கரெக்டாக ஒரு வாரத்தில் என் குழந்தைக்கு, அப்போது குழந்தைங்க வந்து 9th standard படிக்கிறாங்க, 9th 10th தெரியல, 10th படிக்கிறாங்க. ஓகே, அப்போது வந்து அவங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், 1 லட்சத்துக்கிட்ட கட்டணும். ஏன்னா அந்த ஒரு வருஷம் ஃபீஸ் கட்டணும். நான் பரமாத்மாவை அமிர்த வேளையில கேட்குறேன், என்னெல்லாம் ஏன் வச்சிருக்கிற இந்த ட்ராமாவில், எல்லா வருஷமும் போராட்டம் தான் குழந்தைங்களோட ஃபீஸ் கட்டுறதுக்கு, இந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு என்ன எடுத்துடலாம்ல, இந்த குழந்தைங்க அப்பான்னு வைக்க வேண்டியது, ஆனால் அந்த குழந்தைங்க பண்ண முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலையும் வைக்க வேண்டியது, நான் இதுக்காக தான் உங்ககிட்ட வந்திருக்கிறேன், ஆனால் நீ அதை கண்டுக்கிறதே கிடையாது, இப்படி புலம்பி தள்ளிட்டேன் நான். எனக்கு அப்படி வாழணும்னு இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது.
அமிர்த வேலை முடிஞ்சது. ஒரு 10-15 நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணேன். அப்புறம் டீ போட வச்சேன். அப்போ தான் அட்டாக் வருது. அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் என் ஃப்ரெண்டு வரான் காரில், கூட்டின்னு போய் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுறான். அப்போது ஒய்ஃப் வந்து உங்களுக்கு அட்டாக்குன்னு டாக்டர் சொல்கிறாரு, உங்களுக்கு வந்து பைபாஸோ இல்லாட்டி ஸ்டென்ட்டோ வைக்கணும்னு சொல்கிறாரு. உங்கள் பர்ஸில் பார்த்தா ஒரு 3000 ரூபா இருக்குது, என் அக்கௌண்ட்டில் 3000 ரூபா இருக்குது. எப்படிங்க நம்ம இதெல்லாம் பார்ப்போம், லட்சக்கணக்கில் ஆகும்னு மட்டும் சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணணும் அப்படின்னா. நான் சொன்னேன், இங்கே கொண்டு வந்து வச்சாருன்னா அதே மாதிரி கொண்டு போவார் அப்படின்னு சொன்னேன் நான். இப்போ ஒய்ஃப் சொன்னேன், என்ன ஃபிலாசபி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, இங்கே காசு தான் பேசுவோம், உன் ஃபிலாசபி பேசாது அப்படின்னா. நான் சொன்னேன், யார் கூட்டு வந்தாங்களோ அவங்க பார்த்துப்பாங்க. அப்போது ஒய்ஃப் சொன்னாங்க, என்ன உங்கள் ஃப்ரெண்டு கட்டுவாரா, என்ன பேசுறீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னை அட்மிட் பண்ணிட்டு அவள் போயிட்டா. ஐ மீன் வேறு வேலை எங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கா. ஈவினிங் வரும்போது ஒய்ஃப் சொல்கிறா, உங்கள் 2 ஃப்ரெண்டு டாக்டர்ஸ் இருக்காங்களே, டாக்டர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க 2 பேருமே யார்கிட்டையும் கடன் வாங்க வேணாம், நாங்களே மொத்தமாக கொடுத்துட்றோம் அப்படின்னு அவங்க 2 பேருமே பொறுப்பு ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு ஒய்ஃப் வந்து சொல்கிறான். நான் என்ன சொன்னேன், நீ அப்படிலாம் சொல்லாத, கொடு ஃபோனை கொடுன்னு சொல்லி என் ஃபோனை வாங்கி என்னுடைய ஃபோட்டோ செல்ஃபி அந்த அந்த ஹாஸ்பிட்டல் ட்ரெஸ்ஸில் ஒரு ஃபோட்டோ எடுத்து நான் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன். இந்த மாதிரி அட்டாக் வந்திருக்கு, அதனால் நான் யூடியூப் ஸ்பேஸில் வர முடியல அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டேன், அவ்வளோதான். அதுக்கு அடுத்த நாள் ஒய்ஃப் வந்து யாரோ கூப்பிட்றாங்க, அமெரிக்காலேருந்து கூப்பிட்றேன்றாங்க, அந்த யூஏஇலேருந்து கூப்பிட்றேன்றாங்க, ஆஸ்திரேலியாலேருந்து கூப்பிட்றாங்க, ஒவ்வொரு கண்ட்ரிலேருந்து கூப்பிட்றேன்னு சொல்கிறாங்க, அக்கௌண்ட் நம்பர் கேட்குறாங்க, பைசா வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா. அதெல்லாம் சரி அப்படின்னு என் ஃப்ரெண்டு என்ன பண்ணான்னா, ஹாஸ்பிட்டல் செலவு மீட் பண்ணுறதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இருந்தான். அதாவது ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, இவங்க 2 பேரும் இல்லாமல் வேறு யாராவது தேவைப்பட்டால் கொடுக்கறதுக்காக. காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்றாங்க. நான் படித்தது கம்ப்யூட்டர் சயின்ஸு, மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து கூப்பிட்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் வந்து எல்லாரும் இந்த மாதிரி பிரிச்செல்லாம் பார்க்கறது இல்லை, சிவில் மெக்கானிக்கலு கம்ப்யூட்டர் அப்படிலாம் பார்க்குற ஆள் கிடையாது, நான் எல்லாருக்கிட்டையும் இணக்கமாக இருக்கிறவன் தான். அவங்க நாங்கள் தரோம்னு சொல்லி ஒரு 1.5 லட்சம் ரூபா கொடுத்தாங்க. என்னென்னா, நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வரேன், 4.5 லட்சம் ரூபா ஹாஸ்பிட்டல் பில்லு கட்டு வந்தேன். குழந்தைங்களுக்கு ஃபீஸ் வந்து 1 லட்ச ரூபா கிட்டல, அந்த காசும் வந்தது, அதையும் கட்டிட்டேன். ஃப்ரெண்டு டாக்டர் ஒருத்தர் சொன்னா 1,30,000 ரூபா அவன் ஒருத்தனே போட்டான். எனக்கு வந்த காசுலேயே இருந்ததுனால 1 லட்ச ரூபா திரும்பவும் கொடுத்துட்டேன். இப்போ அவன் என்ன சொன்னான்னா, ஆக்சுவலாக அவன் பிஸ்னஸ் பண்ணுறான், அந்த டைம் அவனுக்கும் டைட்டு தான், வேற எங்கேருந்து வாங்கி ரொட்டேட் பண்ணி தான் எனக்கு கட்டியிருக்கான்.
ஏய், எல்லாரும் யாரும் எவ்வளவோ போடுறாங்களே லட்சக்கணக்கில், நான் வந்து என் பைசாவாக இருக்கட்டும், இது என் கடனாகவே இருக்கட்டும், நான் பொறுமையாக கட்டிக்கிறேன் அப்படின்னா. அதோட என்கிட்ட வந்துச்சு இல்லடா, அதனால கொடுக்குறேன், இதுல இருந்து தப்பாக நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது? அடுத்த செகண்ட் வந்து நிந்தல்ல. அட்டாக்லாம் வரும்போது அந்த டைமுக்கு அட்டன் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் லேட் ஆச்சுன்னா சில டைம் எல்லாம் முடிஞ்சு போன கதையாக இருக்கும். நீ வந்து கொண்டு போய் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணலை, இதுவே பெரிய விஷயம் இல்லை. ஆரம்பத்தில் ஒரு 48,000 ரூபாய்க்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டான். அந்த 48,000 அவன் தான் கொடுத்தான். வீட்டுக்கு போய் அந்த பைசா எடுத்து வந்து கொட்டி காப்பாற்றிருக்கான்ல. இப்போ சொல்லுங்க, நடக்காததையும் நடத்தி காட்டுறாரா இல்லையா? ஒரு வாரம் 5 நாள் இந்த ஹாஸ்பிட்டலில், அந்த 5 நாளில் 4.5 லட்ச ரூபா புது செலவு, அதையும் மீட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த 4.5 லட்சத்தில் ஒருத்தன் கூட நான் இன்னைக்கு கொடுத்தேனே, இன்னைக்கு உங்கள் ஹார்ட் பேஷண்ட்னு சொல்லி உங்களுக்கு பிரச்சனைக்கு கொடுத்தேனே, அந்த காசை திருப்பி கொடுங்கன்னு ஒருத்தன் கேட்டு வரல. ஏன்னா நான் யார்கிட்டையும் கேட்கல, எனக்கு கொடுத்து காப்பாற்றுங்க, நான் வெளியே வந்து கொடுக்குறேன், அந்த மாதிரிலாம் யார்கிட்டையும் கேட்கல. அதையும் கட்டி, குழந்தைங்க ஃபீஸையும் கட்டி, ஃப்ரெண்டுக்கு ஒருத்தனுக்கு மட்டும் அந்த காசையும் கொடுத்து வர முடிஞ்சிருக்குல்ல. இது என்னன்னு சொல்லுவீங்க? நடக்காததை நடத்தி தருபவர் அப்படின்னு புரிஞ்சுப்பீங்களா இல்லையா? இனி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம். இதெல்லாம் நான் வீட்டில் ஏற்கனவே சொன்னதான். ஆனால் இந்த சம்பவம் நான் சொன்னதில்லை. எந்த சம்பவம்னா, என் மனநிலை அந்த அமிர்த வேலையில நான் என்ன கனெக்ட் பண்ணேன்றது உங்களுக்கு சொன்னதே கிடையாது, யாருக்குமே சொன்னது கிடையாது. ஒரு நாள் பைக்கில் போயிட்டுருக்கேன். ரோடுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து ஒரு நாய் வந்து குலைச்சின்னு ஓடி வருது. அது என்ன பண்ணுதுன்னா ரோடை தாண்டி இந்த சைடு வந்துடுச்சு. நான் வந்து ஒரு 30-40 தான் வரேன். என்ன பண்ண முடியல, திடீர்னு பிரேக்லாம் அடிச்சு நிறுத்த முடியல. எனக்கு சைடில் வந்து ஒரு பஸ்ஸு வந்துட்டு இருக்கு, கவர்மெண்ட் பஸ் வந்து, அதான் MTC சொல்கிறோம்ல, அந்த பஸ் வந்துட்டு இருக்கு. என் வண்டி வீல் வந்து அந்த நாய் மேலே ஏறி, அந்த நாய் வந்து புசு புசுன்னு இருக்குது. ஏறி இறங்கணும்னா நான் அந்த இடத்துல இருக்கேன். ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஃபியூ செகண்ட்ஸுக்கு பயம் வந்துச்சு. எத்தனை வாட்டி பாபான்னு கூப்பிட்டுருப்பேன்னு எனக்கே தெரியாது. அப்படியே போய் கரெக்டாக லேண்ட் ஆகுது. அப்படி விழும்போது நான் கீழே விழுந்து வாய்ப்பு இருக்கு. இப்படி கீழே விழுந்தோம்னா பஸ் ஏறிடும், கதை முடிஞ்சுது. பஸ்காரன் அங்கிருந்தே ஹார்ன் அடிக்கிறான், அவனுக்கும் தெரியுது கண்டிப்பாக ஏறி இறங்க போறாரு அப்படின்னு தெரியுது அவருக்கு. அவரு அங்கேயே பிரேக் வச்சானா அவருக்கு வண்டிக்கு பின்னாடி இருக்கவங்களாம் அந்த பஸ்ஸே அடிச்சிருவாங்க. எல்லாம் இப்படி நடக்குது. நான் அழகாக இறங்குறேன், அந்த 30-40 வந்து அழகாக 10-20ன்னு கொண்டு வரேன். அப்படியே ஓட்டிட்டு போறேன், காலு கூட கீழே வைக்கல, அப்படியே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டேன் நான். எல்லாரும் அந்த ரோட்ல, அந்த ரோட்ல நான் போறவங்க, இந்த ரோட்ல போறவங்க எல்லாருமே இது ஒரு காட்சியா பார்த்தாங்க. பாபான்னு கூப்பிட்ட அடுத்த செகண்டுக்கு வந்து நிக்கிறாரா இல்லையா? அப்ப நடக்காதுன்னு அன்னைக்கு போயிருக்கணும், டிக்கெட் வாங்கியிருக்கணும், தப்பிச்சிருக்குமா இல்லையா? இந்த 15 வருஷமும் இந்த கடன் தொல்லை இருக்கு. 200-300 வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்கு எனக்கு. இது வரைக்கும் நான் ஒரு கோர்ட்டு படி ஏறி இறங்கலை. என் மேல ஒரு போலீஸ் கேஸ் கிடையாது. இதெல்லாம் மேஜிக் கிடையாதா?
புரியுதுங்களா? ஆக்சுவலி இதான் நம்ம விரும்பலை. ஓகே, நமக்கு என்ன நினைக்கிறோம்னா கடன்னா மொத்தமாக முடிச்சுட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறோம். அது நடக்கலை, அது உண்மைதான். எனக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணை நம்ம லவ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒன் சைடட் லவ்னு சொல்லுவாங்க. நமக்கு அன்பு இருக்குது, அவங்களுக்கு நம்ம மேலே அன்பு இல்லை. அப்போ என்ன பண்ணுவோம்? அந்த பொண்ணு பின்னாடியே போவோம். அந்த பொண்ணு நம்மளை திரும்பி கூட பார்க்காது, கண்டுக்க கூட கண்டுக்காது. அந்த பொண்ணு நம்மளுக்கு அவமானம் தர மாதிரி நிறைய சுச்சுவேஷன் உருவாக்கும். அப்பவும் நம்ம திரும்ப அந்த பொண்ணை அவமானப்படுத்துற மாதிரி பண்ண மாட்டோம். ஏன்னா அந்த பொண்ணை அவ்வளோ விரும்பியிருப்போம். ஓகேவா? இந்த கதை எனக்கு பொருந்தும். எப்படின்னா, அந்த ஆள் நான், அந்த பொண்ணுன்றது இறைவன். இறைவன் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதனால தான் இந்த யூடியூப் சேவை அது இதெல்லாம் பண்ணுறோம். நான் உண்மையாக சொல்கிறேன், அவரோட அன்பு, உண்மையான அன்பு, நான் எதிர்பார்க்குற அன்பு அவர்கிட்ட இருந்து எளிமையாக தான் எதிர்பார்க்குறேன். நான் இந்த 15 வருஷத்துல இதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. இல்லை இல்லை, இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அன்றைக்கி நான் சரீரம் விட்டுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ரியலாகவே ஆக்சுவலாக அந்த ஹார்ட் அட்டாக் வரும்போது சரீரம் விட்டுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ மாதம் மாதம் எனக்கு 4000 ரூபா செலவாகுது மருந்துக்கு மட்டும். அது ஒரு தம்பி தான் கொடுத்துட்ருக்கான். இப்போ வந்து நான் வந்து அவனுக்கு ஒரு கார்மிக கொண்ட மாட்டின்னு இருக்கணும் அப்படின்னு ஒரு ஃபீலிங்கில் இருக்கேன் நான். அந்த பையன் சந்தோஷமாக தான் தராங்க. இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட மனசங்கடத்தோட தெரியல, எல்லா மாதம் சந்தோஷமாக தான் தரான். ஆனால் அது புது கார்மிக அக்கௌண்ட்டை போய் மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கு. ஆனால் என்ன பார்த்தாலும் சரி, அந்தந்த தம்பிக்கு உதவி கிடைக்குதா இல்லையா? இப்போ நம்ம பார்க்கறது வந்து நம்ம பார்க்குற ஆங்கிள் இருந்து தான் புரியுது. நம்ம பார்க்காத ஆங்கிள் இருந்து எவ்வளோ காப்பாற்றப்படுறோம். இந்த 15 வருஷம் நான் சாப்பாடு சாப்பிட்ருக்கேன்ல, பட்னியே இருந்ததில்லை, ஒரு நாள் கூட இருந்ததில்லை. அது எப்படி நடக்குது? பாருங்களேன், செப்டம்பர் 15 வந்து ஓணம். எனக்கு வந்து இனி ஒரு நாள் அவ்வளோதாங்க. அது ஒரு பண்டிகை அப்படிலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வருஷம் எங்கள் அப்பா இறந்தனால அது இல்லை, அது ஒரு எக்ஸ்கியூஸ் தான். நான் அப்பா இருக்கும்போது கூட நான் ஓணம்லாம் பெருசாக கொண்டாடினது கிடையாது. இப்போ குழந்தைங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு. இதே செப்டம்பர் 15 வந்து என்னுடைய ஒய்ஃப், எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் வெட்டிங் டே. 22 வருஷம் முடிக்கிறோம். அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணோம்ல. நான் பரமாத்மா கனெக்ட் பண்ணேன். சரி, எனக்கு தான் நீ ஒன்றும் தர மாட்டேன், அட்லீஸ்ட் இவங்களும் சந்தோஷப்படுறதுக்கு ஏதாவது நடக்கணும்ல ட்ராமால. ஒரு தம்பி ஜோசியம் பார்த்தாரு, ஒரு 700 ரூபா வந்தது. உடனே குழந்தைங்க 2 பேருக்குமே போய் இந்த 3/4 பேண்ட் இருக்குல்ல, அது மட்டும் 2 பேண்ட் வாங்கினா 700 ரூபா கரெக்டாக கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஒய்ஃபுக்கும் ஒரே ஒரு டாப்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். வந்தவொடனே என்னாச்சு, ஒய்ஃபுக்கு வந்து அதுவும் அப்படி தான், 2 வாங்கினா 700 ரூபான்னு. ஒய்ஃபுக்கு உடம்புல ஏறவே இல்லை, செட் ஆகல அது. ஒய்ஃப் சொன்னால், இது நான் திருப்பி கொடுத்துருங்க, எதுக்கு காசு இல்லாத போது இதெல்லாம் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு உதவி வந்தது. அடுத்த நாள் போய் இதை திருப்பி கொடுத்துட்டு பசங்களுக்கு டாப்ஸ் வாங்கிடலாம், ஒய்ஃப் வேணான்னாங்க. அப்புறம் தோணுச்சு, அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, நம்ம வாங்கி கொடுப்போம்னு சொல்லி அடுத்த சைஸு அது 700 ரூபாய்க்கு அது வாங்கிட்டேன். குழந்தைங்களுக்கு வந்து வெறும் 3/4 இந்த மாதிரி டாப்ஸும் வேணும்ல, அந்த டாப்ஸும் ஒரு 2 டாப்ஸ் வாங்கினா 600 ரூபா. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து 1300 ரூபாவில் முடிஞ்சுது. ஒய்ஃபுக்கு வந்து ஒரு 700 ரூபாவில் முடிஞ்சு, மொத்தம் 2000 ரூபாவில் முடிஞ்சுது. ஓடுது இல்லை? ஆஹா ஓஹோன்னு கொண்டாடலைனாலும் ஓணத்துக்கு போட்டுக்கிறதுக்கு ஒரு ட்ரெஸ் குழந்தைங்களுக்கு கிடச்சிதா சந்தோஷம், மனைவிக்கு ஒரு டாப்ஸ் கிடச்சிதா சந்தோஷம். ஒன்றுமே ட்ராமாவில் நடக்காத போது இவ்வளோவது நடக்குது இல்லை, அப்படி சந்தோஷப்பட்டு போக வேண்டியதானே. இதுதான் சொல்றேன், ஒண்ணுமே ட்ராமா நடக்கவே கூடாதுன்னு இருக்கும்போது கூட ஏதோ ஒரு நடத்தி காட்டுறாருல, ஏதோ ஒரு மேஜிக் பண்ணி கொடுத்துட்டு தானே போறாரு, நம்மளும் வாழ்ந்து தானே போறோம். ஸோ இதெல்லாம் தான் நம்ம என்ன சொல்றோம், நடக்காததெல்லாம் நடத்தி காட்டுறாருன்னு சொல்றோம். ஆனால் நம்மளுடைய தேவை, நம்மளுடைய ஆசை, நம்மளுடைய அபிலாஷெல்லாம் பெரிய லெவலில் இருக்குது. எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படிலாம் இருக்கு. அது அந்த இதுதான் இதாக இருக்கு, பிரச்சனையா இருக்கு அப்படின்னு இல்லை. நம்ம அவரு என்ன நினைக்கிறாரோ அது புரிஞ்சுக்கிற அளவுக்கு புத்திசாலித்தனம் நம்ம கிட்ட இல்லை இருக்கலாம், நம்ம அடி முட்டாளா இருக்கலாம். ஓகே, அவரு நம்மளை வந்து சத்தியுகத்தில் ராஜாவை வைக்கணும், அதுதான் அவரோட ஃபோக்கஸாக இருக்கும். நம்ம இந்த ஏரியாவில் இருக்கிற கொஞ்சம் நாட்கள் நல்லா இருந்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக சொல்கிறேன், ரியலாக நான் இருந்த மாதிரி இனி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கிறேன். சாவதுக்குள்ள பழைய பிரேமானந்த நாராயணன் எப்படி இருந்தார், ஒரு ஷாப் ப்ராஜெக்ட் மேனேஜராக இருந்தார், 1க்கு 5 கார் இருந்தார், இந்த ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு தான் போகணும். என் பசங்க பார்த்ததே இல்லைங்க அது. அவங்க பிறந்ததுலேருந்து ஒரு என்ன சொல்றது, பிச்சைக்கார பிரேமானந்த நாராயணன் தான் பார்த்துருக்காங்க. ஒரு ஆஹா ஓஹோ பிரேமானந்த நாராயணன் பார்த்ததே கிடையாது. என் பொண்டாட்டியாவது என்ன பார்த்துருக்கேன், என் அப்பா அம்மாவது பார்த்துருக்காங்க, என் சகோதர சகோதரிகளாக பார்த்துருக்காங்க. பசங்க பார்த்ததே கிடையாது. லாட்டரி அடிக்கிற அப்பாவை தான் பார்த்துருக்காங்க. இதுக்காகவாவது நிலைமை மாறணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, இன்னைக்கு என்னுடைய வெட்டிங் டே. அதனால் நீங்கள் பரமாத்மா நினைவு பண்ணும்போது எங்களுக்கும் சேர்ந்து கொஞ்சம் நினைவு பண்ணிங்கன்னா உதவியாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை உலகில் உள்ள அனைத்து சகோதர சகோதரி ஆத்மாக்களுக்கு, எஸ்பெஷலி மலையாளிஸ்க்கு திருவோணம் ஆசம்சங்கள். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.